அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி சுக்கிரன் தனுசு ராசியிலிருந்து சனி பகவானுடைய வீடான மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறாருங்க. இந்த பெயர்ச்சியின் காரணமாக மிதுன ராசினியர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்ன, அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள். அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக தானாக நடக்க போகும் நல்லது என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்க, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் சூரியனும் புதனும், மகர ராசியில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக, சுக்கிரனுடைய இந்த மகர ராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் 12க்கு அதிபதி 8இல் சஞ்சரிப்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் திட்டமிடாது செய்யும் காரியங்கள்ல கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. குறிப்பா மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்குங்க. கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல வாரிசுகளாக இருக்கும் குழந்தைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்ளுங்க. பாக பிரிவினை செய்யப்பட்ட சொத்துக்களில் பிரச்சனைகள் தலை தூக்குங்க. கூடுமான வரைக்கும் இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பை எதிர்பார்க்கலாங்க. பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள் என்பதை கவனத்தோடு பார்ப்பது மிக மிக நல்லது. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க இத்தருணங்கள்ல. மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களுக்கு ஆறில் சூரியன் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால அரசாங்க ஆதரவும் உங்களுக்கு உண்டுங்க. இவ்வளவு நாட்களாக அரசாங்க காரியங்கள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உங்களுக்கு இருக்கு. அதே போல் ஏதேனும் வேலைக்கான தேர்வு எழுதி அந்த தேர்வுக்கான முடிவுகள் வருவதற்கு காத்திருந்தீங்க அப்படின்னா அந்த தேர்வு முடிவுகள்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. பதவி உயர்வுக்கான தேர்வு எழுதியிருந்தாலும் கூட உங்களுக்கு சாதகமாக இருக்க வாய்ப்பு அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி சனி ஆட்சி பலத்தில் இருப்பதால் தொழில், வணிகம் முதலியவற்றில் முன்னேற்றத்தை தருவாருங்க. இழந்த செல்வம் அல்லது பதவி மீண்டும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு குரு 12இல் வக்ரமாகி இருப்பதால் இதுவரை இருந்த செலவு நெருக்கடிகள் சற்று குறைய ஆரம்பிக்குங்க. ஆறில் புதன் நல்ல காரியங்களை தொடர செய்வாருங்க. அதே போல் பணவரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. குரு 12இல் வக்ரத்தோடு இருப்பதால் சுப செலவுகள் செய்வாருங்க. பணவரவு அதிகரிக்குங்க. அதே போல் குரு உங்களுடைய ராசிக்கு 12இல் வக்ரத்தோடு இருப்பதால சுப செலவு ஏற்படுங்க. துணிச்சலான முடிவினை நீங்கள் எடுப்பீங்க. மண் பூமி விற்பனையில் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இத்தருணங்கள் உங்களுடைய ராசிநாதனான புதன் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். மறைந்த புதனால் நிறைந்த தன லாபம் உண்டு. அதே போல சகாயஸ்தானாதிபதி சூரியனோடு இணைந்து புதன் சஞ்சரிப்பதாலும் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிநாதன் மீது பதிவதாலும் நல்ல காரியங்கள் பலவும் இல்லத்தில் நடைபெறுங்க. பணவரவு திருப்திகரமாக இருக்குங்க. திருமணம் போன்ற சுப காரியங்கள் இல்லத்தில் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் நிறைந்த ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல இக்காலகட்டங்கள்ல குரு பகவான் ரிஷப ராசியில் வக்ரகதியில் இருக்கிறாருங்க. ரிஷப ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் இக்காலகட்டம் முழுவதுமே வக்ரம் அடைகிறாரு. உங்களுடைய ராசிக்கு 7, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் வக்ரம் பெறுவது நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்குங்க. அதே போல நீங்கள் துணிந்து எடுத்த முடிவுகள்ல வெற்றி கிடைக்குங்க. தொழில் ரீதியான நீண்ட நாட்களாக செயல்படுத்த முடியாத சில திட்டங்களை இப்பொழுது செயல்படுத்துவீங்க. வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூட இருக்குது. உயர்ந்த மனிதர்களுடைய ஒத்துழைப்போடு நல்ல காரியங்கள் நடைபெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. வியாபார விருத்தி உண்டுங்க. தொல்லை தந்தவர்கள் விலகி முன்னேற்ற பாதையில் நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல சனி மற்றும் செவ்வாயினுடைய பார்வை ஏற்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். சனியின் மீது அவரது பார்வை பதியும் போது உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் பலவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு ஊர் மாற்றம் கூட வரலாங்க. ஊதிய உயர்வுடன் வரும் மாற்றங்களை உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. வெளிநாட்டு வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு அது கை கொடுங்க. வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்கள் வந்திணைய வாய்ப்புகள் உண்டு. மண் பூமி விற்பனையால் லாபம் உண்டு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானமான கடக ராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் நீச்சம் பெறும் வேளையில் பணிபுரியும் இடத்தில் சில பிரச்சனைகள் வரலாங்க. நீங்கள் பாடுபட்டதற்கேற்ற பலன் கிடைக்காமல் கூட போயிருக்கலாம். ஆனால் நம்பிக்கையோடு எதிர்பார்த்து காத்திருந்த சில காரியங்கள் நடைபெறுவதில் இருந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி ஒரு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியுங்க. பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த சொத்து விற்பனை நடைபெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. அதே போல நீச்சம் பெற்ற செவ்வாய் வக்ரமும் பெறுகிறாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு 6, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் 6க்கு அதிபதி வக்ரம் பெறுவதால் உத்தியோகத்தில் பிரச்சனைகள் தலை தூக்குங்க. உயர்ந்த மனிதர்களிடம் பகை உருவாகும். இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில் செய்யும் முயற்சிகள்ல தாமதம் ஏற்படலாங்க. தேக ஆரோக்கியம் சீராக மாற்று மருத்துவம் கை கொடுக்குங்க. புதிய மனிதர்களுடைய சந்திப்பால் பொருளாதார நிலை உயர இருக்குது என்றாலும் வரவை காட்டிலும் செலவு சற்று அதிகமாகவே இருக்குங்க. அதே போல மிதுனராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நல்ல திருப்பங்கள் இப்பொழுது ஏற்பட இருக்குதுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு தருணத்தினுடைய நன்மைகள் ஏற்பட இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதே போல் மாதத்தின் மைய பகுதியில் கலைஞர்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறுங்க. மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவு உண்டுங்க. அதே போல் பெண்மணிகளுக்கு வருமானம் திருப்திகரமாக இருந்தாலும் விரயங்கள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் சுப செலவை மேற்கொள்வது மிக மிக நல்லதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது தொழில்களில் நிதானம் தேவை. ஊர் மாற்றம் நிகழும். தொழில்களில் நிதானம் தேவைங்க. ஊர் மாற்றம் நிகழும் வாய்ப்புகள் அதிகம். அலுவலகத்தில் வணிகம் செய்யும் இடத்தில் சில மறைமுகமான பிரச்சனைகள் உண்டு. 4ஆம் இடத்தில் கேது இருப்பதால் வண்டி வாகனங்கள் கவனம் தேவைங்க. 2ஆம் இடத்தில் செவ்வாய் நீச்சம் அடைந்திருக்கிறார். குடும்ப உறவுகள்ல கவனம் தேவைங்க. கோப பேச்சுக்கள் சிக்கலை வரவழைக்கும். மற்றவர்களுடைய விஷயத்தை தலையிட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மிதுன ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது விநாயகரை வழிபட்டு வாருங்கள். வினைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும்.